السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لنبلوكم أيكم أحسن عملا. صدق الله العظيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: سبوح قدوس ربنا رب الملائكة والروح، أو كما قال عليه الصلاة والسلام. رواه الترمذي. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற எல்லா புகழும் அந்த இறைவனுக்கு. கணியத்திற்குரிய பெரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரத்திலே தாங்களுக்கு முன்பு நபிமார்களில் உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களிலேயுமே அதிகமாக சோதனைக்குள்ளானவர்கள் நபிமார்கள். ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், புகாரி ஷெரீஃபில், அஷத்துல் பலாஇல் அம்பியா சும்மல் அம்சால் ஃப அம்சால். நபிமார்களுக்குத்தான் அல்லாஹ் தாலா உலகத்திலேயே அதிகமான சோதனைகளை கொடுத்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நபிமார்களுக்கு பிறகு எந்த தோழர்கள் இருந்தாங்களோ, சமுதாயத்தை சார்ந்தவங்க இருந்தாங்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அவங்களுக்கு அதிகமான சோதனையை கொடுத்தான். பெரியன்பர்களே, இப்ப சோதனை அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களிலேயே அதிகமாக சோதனைக்கு உள்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், ஷமாயிலே திர்மிதியில, எனக்கு தெரிந்து சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சோதனையை போன்று ஒரு சோதனை எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை என்பதாக சொல்லியிருக்கிறார். பெரியன்பர்களே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த கட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா, ஹதரத் ஆதிபிதா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, இவங்க யார் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாதா. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு பின்னாடி ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. யாருக்கு? ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. இப்ராஹிம் ஒன்னு, இஸ்ஹாக் ஒன்னு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதல் சம்சாரம் சாரா அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது சம்சாரம் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அதாவது ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்தவங்க. சாரா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அவங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் முதல் மனைவி. ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த பிறகு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனைவிக்கு சாரா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இப்ப ரெண்டு பேருடைய வழிமுறை தனித்தனியாயிடுச்சு. ஒரே தகப்பனார் தான், ஆனா தாயாருடைய வழிமுறை தனியாயிடுச்சு. சாரா அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இது மாதிரி ரூட் மாறின உடனே ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமுக்கும் பிறந்த வழிமுறையில் வந்தவர் தான் சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாரா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்தவங்க, அவங்களுடைய வழிமுறை தனியா போயிடுச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில ஹதரத்தே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹதரத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூதையராக இருக்கின்றார், முன்னோராக இருக்கின்றார். அவருடைய பையன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வம்ச வழிபாட்டில் இருந்து வந்தவங்க தான் சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்ப முதல் சோதனைக்குள்ளானவங்க சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஹதரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், இரண்டாவது சோதனைக்குள்ளானவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அக்பர். போன வாரம் தங்களுக்கு முன்னாடி ஹதரத்தே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா மூன்று விஷயங்களை கொண்டு சோதித்தான் என்பதாக சொன்னான். முதல் விஷயம் செல்வம். செல்வத்தை கொடுத்தான் அல்லாஹ் தாலா, கோடிக்கணக்கில் மில்லியன் கணக்கில் கொடுத்தான். ஆட்டு மந்தைகள், குதிரை மந்தைகள், ஒட்டக மந்தைகள் எல்லாம் பயங்கரமான சொத்துக்களை கொடுத்தான். கொடுத்த பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ் சோதித்து பார்த்தான். ஒரு இப்ரா ஹதரத் இப்ரா ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நல்ல சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வசதி வாய்ப்பான வாழ்க்கை, ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்தவங்க மிகப்பெரிய கோடீஸ்வராக ஆயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில ஹதரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முசாஃபிருடைய நிலைமையில அல்லாஹ் அனுப்புறான், போய் என்னுடைய பாதையில கேளு, அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில ஏதாவது கொடுக்குறாங்களான்னு சோதிச்சுப்பார். அல்லாஹ் அக்பர். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தோட்டத்துல மனைவியோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹதரத்தே யாரோட ஜி ஹதரத்தே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்திருக்கும் சமயத்துல ஹதரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு முசாஃபிர், ஒரு ஃபகீரா, ஏழ்மையான நிலைமையில கிழிஞ்சு போன ஆடையை போட்டுக்கிட்டு மனித ரூபத்துல வராங்க. சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் அப்படிங்கிற இந்த துஆவை ஓதுறாங்க. சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ். யா அல்லாஹ், உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் சரி, மலக்குமார்களும் சரி, எல்லா ஜீவராசிகளும் உன்னை துதிபாடுகின்றன. சுப்பூஹுன், உன்னை தஸ்பீ படிக்கின்றன. உண்மைதான், உலகத்துல மனுஷன் மட்டும் தான் என்ன செய்ய மாட்டேங்கிறான், நம்ம ஜிக்ர் செய்யறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. क्या साली भाई, हमना आपको कमाना कमाना, पैसे पैसे पैसे, इसी में जिंदगी गुजर गया, लेकिन कभी जिक्र करने का मौका नहीं मिलता। लेकिन मेरे दोस्तों, बुजुर्ग भाइयों, दुनिया के इंसान के अलावा तमाम चरिंदे परिंदे तमाम जानवर अल्लाह के जिक्र करते हैं। अल्लाह अकबर। ஒண்ணுமில்ல, லவ் பேர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா மாமா, லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் நீங்க வளர்த்துறீங்க அப்படின்னா பக்கத்துல போய் நின்று பாருங்க, அது என்ன ஓதுது அப்படின்னு வாய் அசைச்சுக்கிட்டே இருக்கும், சும்மா இருக்காது லவ் பேர்ட்ஸ். நீங்க நல்லா சோதிச்சு பாருங்க. அந்த லவ் பேர்ட்ஸ் பக்கத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் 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 ஓதிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் அக்பர். எந்த அளவுக்கு அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், மிக நீண்ட ஹதீஸ், நேரம் இல்ல பெரியன்பர்களே, ஒரு இலையில, ஒரு மரத்துடைய இலையில ஈரப்பதம் இருக்கும் வரை அந்த இலை கூட அல்லாஹ்வுக்கு தஸ்பீஹ் செய்யும். அல்லாஹ் அக்பர்.
அதனால தான் கபர்ஸ்தான்ல அதிகமா மரங்களை நடுங்கன்னு சொல்லுவாங்க. கபர்ஸ்தான்ல அதிகமா மரங்களை நட வேண்டும். ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இலைகளை கொண்டு தஸ்பீ ஓதுவாங்க, மரங்கள் தஸ்பீ ஓதுவாங்க, இலைகள் தஸ்பீ ஓதுவாங்க. ஈரப்பதம் இருக்கும் வரை அந்த இலைகள் தஸ்பீ ஓதும். அதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய மௌத்தாக்களுக்கு அசாபிலே மிகப்பெரிய குறைவு ஏற்படும். அல்லாஹ் அக்பர். தக்ஃபீஃபு மின் அஸாப் ஹதீஸ்ல வருது. அந்த அஸாப் இருக்கு பாத்தீங்களா, வேதனை இருக்கு பாத்தீங்களா, கபருடைய வேதனை, அந்த வேதனை இந்த இலைகளுடைய தஸ்பீ ஓதுவதின் காரணமாக குறைக்கப்படும் என்பதாக ஹதீஸ் வருகின்றது. அல்லாஹ் அக்பர். ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படின்னா எல்லா கபரஸ்தானையும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பார்க் மாதிரி ஆக்கிட்டாங்க, பூங்கா மாதிரி ஆக்கிட்டாங்க. எல்லா மரங்களெல்லாம் வெட்டி கொடி செடி மாதிரி வச்சு பார்க் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு பயமே இல்லை. கபருக்குஸ்தான் போனா மனுஷன் ஒரு பயம் இருக்கும், அந்த பயம் இப்ப இல்லை. சார் பெரியன்பர்களே, காரணம் என்ன அப்படின்னா ஒரு இலையில் ஈரப்பதம் இருக்கும் வரை அந்த இலைகள் கூட அல்லாவை தஸ்பீ செய்யும். அல்லாஹ் அக்பர். உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுமே கல்லில் இருந்து, மண்ணில் இருந்து, மலையில் இருந்து, செடி கொடி மரம் பறவை விஷ ஜந்துகள் அனைத்து விலங்குகளுமே அனைத்து படைப்பினங்களுமே அல்லாவை தஸ்பீ செய்கின்றன. சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்பதாக இதனுடைய அர்த்தம். சரி, இந்த துவா ஓதிக்கிட்டே வராங்க. இந்த துவா அப்படியே காத்துல கலந்து நேரா ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காதுல வந்து விழுகுது. அதை கேட்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஆசையாயிடுச்சு அவருக்கு. அல்லாஹ் கே दीवाने हम है, नमाज की मजा उसको मालूम है जो नमाज पढ़ता है, जिक्र का मजा उसको मालूम है जो जिक्र करता है, रोजे का मजा उसको मालूम है जो रोजा रखता है, तिलावत का मजा उसे मालूम है जो तिलावत करता है। जो आदमी नमाज नहीं पढ़ता, कुरान नहीं पढ़ता, तिलावत नहीं करता, रोजा नहीं रखता, उसे क्या भाई मजा मालूम? அவனுக்கு என்னது தெரியும்? வைரத்தினுடைய மகத்துவம் வைரத்துக்கு தெரியும், வைரத்து வைர வியாபாரிக்கு தெரியும். வைரத்தினுடைய மகத்துவம் வைர வியாபாரிக்கு தெரியும். டீ கடைக்காரனுக்கு தெரியுமா? டீ கடையில போய் நீங்க இந்த கல்லை கொடுத்தீங்கன்னா என்னடா கல்லை கொடுக்குற காசை கூட அப்படிம்பா. நீங்க கோடிக்கணக்கு மதிப்புள்ள வைரத்தை கொடுத்தா அவனுக்கு தெரியாது. ஏன்? அந்த வைரத்துடைய மகத்துவம் என்னன்னு அவனுக்கு தெரியாது. படிப்பினுடைய மகத்துவம் படிப்பாளிக்கு தெரியும், ஜாஹில்களுக்கு தெரியாது, பாமர மக்களுக்கு தெரியாது. பெரியன்பர்களே, இது போன்று ஹதரத்தே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த தஸ்பீ காதுல பட்ட உடனே அப்படியே மெய் மறந்து போயிட்டார். கொஞ்ச நேரம் பார்த்தா ஒரு முசாஃபிர் அப்படியே மலையில இருந்து இறங்கி அப்படியே பக்கத்துல வர்றார். வர வர ஓதுறாரு, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வ ரூஹ். யாரா ஓதுறான்னு பார்த்தா இந்த ஃபகீர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அடிமையை விட்டு கூட்டிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து சொன்னாங்க, என்னப்பா ஓதுன அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, தஸ்பீ தராவி தொழில் நம்ம முத்தோலி சாப்பிடலாம் லைனா ஓதுவான்.
சுப்பூஹுன் தராவி தொழுகை நாலு நாலு ரக்காத்துக்கு ஒரு தடவை இந்த துஆ ஓதுவான். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வ ருக்கா பாபு பாய் படா மஜ்லிஸ படுத்த எக் மஹீனா மாஷா அல்லாஹ். ஹைர் பெரியன்பர்களே, இப்ப இவர் பக்கத்துல வந்து யார் யா ஓதுனா கேட்டா அவர் சொன்னா நான் தான் ஓதுனேன் அப்படி. மீண்டும் ஒரு முறை ஓதுங்க அப்படின்னா உங்க சொன்னாங்க, மீண்டும் ஓதணும் அப்படின்னா நீ ஏதாவது கொடுக்கணும். பாய் சுப்பு படுதாங்க ஹதரத் தேக்கி ஃபாத்தியான் திலாத்த காசான் தத்தனைக்கு. பெரிய நண்பர்களே, ஹதரத்துக்கு மட்டும்தான் எங்கேயாவது துவாவுக்கு போனா காசு கொடுக்க மாட்டேங்கிறான். பெரும்பாலும் பொதுவா சொல்றேன், கொடுக்குறாங்க. ஆனா அவர் கேட்கிறார் என்ன அப்படின்னா, நான் தஸ்பீ ஓதுனா சும்மா ஓத மாட்டேன் மாப்பிள, ஏதாவது காசு கொடுத்தாதான் ஓதுவேன், என்ன ஹதியா கொடுப்பேன் அப்படின்னு டீலிங் பேசுறாரு. யாரு? அந்த முசாஃபிர். சொன்னா என்ன வேணும் அப்படின்னாரு. உன்னுடைய சொத்துல பாதி சொத்து எனக்கு வேணும். बाबू अबू भाई हम देंगे ये एक रुपये भिखारी, अब एक रुपये दिए तो उन्हें क्या हमना देखता, एक रुपये மதிப்பு கிடையாது, பத்து ரூபாய்க்கு தான் மதிப்பு. क्या முத்தலி சார், एक रुपये दिए तो உனக்கு யார் இங்க மேரச ஃபகீர் சார் ஆயின்னு நினைப்பான், என்ன என்னை விட மகா பிச்சைக்காரனா இருக்கிறான் அப்படின்னு அவன் நினைப்பான். பெரிய அன்பர்களே, இப்ப அவன் கேட்கறான் என்ன அப்படின்னு, அந்த முசாஃபிர், இந்த தஸ்பீ நான் ஓதுன அப்படின்னா நீ என்ன கொடுப்ப? ஹபீப் பாய் அவர் சொல்றாரு, உன்னுடைய சொத்துல பாதி கொடுக்கணும் அப்படின்னாரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, தாராளமா கொடுக்குறேன்ட்டார். அல்லாஹ் அக்பர். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபியுடைய வரலாறு, அவருடைய தியாகங்கள், அவருடைய சோதனைகள். அவங்க சொன்னாங்க அப்படியா ஓதுனா சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். ஒரு தடவை ஓதுனாரு, என்னுடைய சொத்துக்களை சரிபாதி உனக்கு கொடுத்துட்டேன் வச்சுக்கோ. சரி இன்னொரு ஓது. ஏப்பா இப்பதானே ஓதுனேன்? இல்லப்பா, ஜி பரானி பாய், ஜி பரானி, மனசுல திருப்தி இல்ல, எனக்கு இன்னும் போதல, அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் அருமையா இருக்கு, இன்னும் ஓது. அவர் சொன்ன இன்னும் ஓதுன என்ன கொடுப்பேன்? மீதி இருக்கக்கூடிய சரிபாதி சொத்துக்களை நீ கொடுத்தா நான் ஓதுனேன் அப்படின்னாரு. அவர் சொன்னாரு சரிபாதி கொடுத்துறேன். அல்ஹம்துலில்லாஹ், முழு சொத்துக்களை கொடுத்துட்டார். யாரு? ஹஜ்ரத் இப்ராஹிம் கலீலுல்லாஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்படி வந்து ஓதுனார். ஓதி முடிச்ச பிறகு மூணாவது தடவை சொன்னாரு, மறுபடியும் மனசுக்கு கேட்கல, இன்னொரு தடவை ஓது அப்படின்னார். அவர் சொன்னாரு, நீ ஆண்டி ஆயிட்ட, என்ன மாதிரி ஆயிட்ட நீயும், இப்போ உங்கள்ட்ட என்ன இருக்குது, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னார். அவர் சொன்னாரு, ஏன் இல்லை, நான் இருக்கின்றேன், என் பக்கத்தில் என்னுடைய மனைவி இருக்கின்றாள், ரெண்டு பேருமே உனக்கு அடிமையாகி விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய தஸ்பீவை இன்னொரு தடவை ஓதி. அல்லாஹ் அக்பர். இன்னொரு தடவை ஓதினார். ஹஜரத்தே ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதி முடிச்ச பிறகு தன்னுடைய சுயரூபத்தை காட்டினாரு. அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய திவானாவை நான் பார்த்ததே கிடையாது. முழு சொத்துக்களை நீ கொடுத்துட்ட, நீயும் உடைய மனைவியும் எனக்கு அடிமையாக ஆகிவிட்டீர்கள். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யக்கூடிய மனிதனை இந்த வரலாறு இல்ல, இந்த உலகமே பார்த்தது கிடையாது. சரி, ஜிப்ராஹீல் இஸ்லாம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதுவன், நான் ஜிப்ராஹீல், நான் முசாஃபிர் கிடையாது. எதை அல்லாஹ்வுடைய பாதை எனக்கு கொடுத்தமோ எல்லாம் திருப்பி நான் உங்களுக்கு கொடுத்ததை எடுத்துக்கங்க அப்படின்னார். ஹதரத் இப்ராஹிம் சார் சொன்னார், கொடுத்தது கொடுத்ததுதான், திரும்பி வாங்கக்கூடிய பண்பாடு நபிமாருடைய பண்பாடுலே கிடையாது. அல்லாஹ் அக்பர்.
சார், அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்தது செய்ததுதான், திருப்பி வாங்கக்கூடிய பண்பாடு நபிமாருடைய சரித்திரத்தில் கிடையாது. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய பாதையில பைத்துல் மால்ல சேர்த்திருங்க. அல்லாஹ் அக்பர். முதல் சோதனையில ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்றார். செல்வத்தை கொடுத்தீங்க, அல்லாஹ் சோதிச்சு பார்த்தா அந்த செல்வத்தை எல்லாமே ஒட்டுமொத்தம் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆத்மா, தன்னுடைய மனைவியுடைய ஆத்மா ரெண்டு பேர்த்தையுமே அடிமையாக என்ன செய்தார்? அர்ப்ப அதை அர்ப்பணித்து விட்டார். அல்லாஹ்வுடைய பாதையில அர்ப்பணித்து விட்டார். முதல் சோதனை முடிஞ்சது. ரெண்டாவது சோதனை புத்திரபாகியம். பெரியன்பர்களே, பல மக்கள் இன்னைக்கு வந்து கல்யாணமாகி நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் ஆச்சு, ரொம்ப மனசு விட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு பச்சா இல்லை, குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு. இல்லை, மனசு விடவே கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டும் என்றைக்கும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். இன்றைக்கு இல்லை ஒன்றால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைத்தே தீரும், எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு இல்ல, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தே தீருவான். வலா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை கொண்டு ஒருபோதும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். ஆசையோடு நம்பிக்கையோடு துஆ செய்யுங்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாரு, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். ஹதீஸ்ல வருது, யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க தினந்தோறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி, மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடி இந்த ஆயத்தை ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு அருமையான உருவத்திலையும் சரி, அவனுடைய அஹ்லாக்கு, அவனுடைய நற்குணத்திலையும் சரி, சூரத்மே சீரத்துமே ரெண்டுலையுமே அழகான பிள்ளையை எனக்கு கொடுப்பாயாக. யார் செஞ்சா? ஹஜ்ரத் இப்ராஹிம் துஆ செஞ்சார். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், சாலிஹான பிள்ளையை கொடு, நேர்மையான பிள்ளையை கொடு, உருவத்திலையும் சரி குணத்திலையும் சரி எனக்கு அழகான பிள்ளையை கொடு, துஆ செய்வார். இப்ப ஹதீஸ்ல வருது, யாருக்கு புத்திர பாக்கியம் இல்லையோ காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி இருபத்தி ஒரு தடவை தொழுகைக்கு பின்னாடி, மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடி இருபத்தி ஒரு இந்த ஆயத்தை ஓதி மூன்று தடவை தரூத் ஷரீஃப் நம்ம தொழுகையில ஓதுறோம்ல அத்தையாத்துல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத் அப்படிங்கிற இந்த தரூத் ஓதுறோம் பாத்தீங்களா? இந்த தரூதை மூணு தடவை ஓதணும். ஓதி யார் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி துஆ கேட்கின்றார்களோ கண்டிப்பாக ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பான். ஹதீஸ்ல வருது, நான் சொல்லல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார். சரி, இப்ப ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆ ஆயத்தை ஓதிக்கிட்டே இருக்கிறார். ஓதும் சமயத்துல எண்பத்தி மூணு ஆண்டு ஆயிடுச்சு. கெத்த சால் பாய்? அசி பர் தீன் சால். எண்பத்தி மூணாவது வருஷத்துல அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத்தே இஸ்மாயில் ஜபீஉல்லா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொடுக்கின்றான். அல்லாஹ் அக்பர்.
எண்பத்தி மூணு வயசுல பவுனே புட்டே ஹோய்கே क्या जी கலாம் பவுனே புட்டே ஹோய்கே அப் கியா ஹை பச்சா தே தி அல்லாஹ். இப்போ அவருக்கு எப்படி இருக்கும்? எண்பத்தி மூணு வயசுல குழந்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த குழந்தைய கீழே விட மாட்டேங்கிறாரு. இருபத்தி நாலு மணி நேரம் மடியிலேயே வச்சிருக்கிறார். மலக்குமார்களுக்கு பயங்கர காண்டாயிட்டாங்க. மலக்குமார்கள் ரொம்ப கோபமாயிட்டாங்க. பாத்தியா, குழந்தை இல்லாத போது உன்னை கொஞ்சிட்டு இருந்தாரு, குழந்தை கொடுத்துற குழந்தைய கொஞ்சிறாரு, இவரை விடக்கூடாது, இவரை நீ சோதி சோதிச்சு பாரு. இவரை என்ன சோதிக்கணும்? புள்ளையையும் அம்மாவையும் தாயும் சேயும் கொண்டு போய் மக்களை விட்டுட்டு வர சொல்லுங்க, பிரிஞ்சு இருக்க சொல்லுங்க, பார்க்கலாம் புள்ளைய விட்டு இருக்கிறாரா அப்படின்னு. சரி, அதையும் பார்த்துருவோம். அல்லாஹ் தாலா மறுபடியும் சோதிக்கிறான். கனவின் மூலமாக அல்லாஹ் தாலா கட்டளை இடுகின்றான். இப்ராஹிம் ஹலீலுல்லாஹ், உங்களுக்கு நாம் புத்திர பாக்கியத்தை கொடுத்தோம், இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு உன்னுடைய அருமை மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய மலைக்குன்று நாம் சொல்லுவோம். அது மக்கா அப்ப இல்லை, அது பயங்கரமான மலைக்குன்றாக இருந்தது. மனிதனுடைய நடமாடும் நடைச்சுவடுகள் இல்லாத ஒரு இடம், பறவைகள் விஷ ஜந்துகள் வாழக்கூடிய பயங்கரமான இடம். அந்த இடத்தில் கொண்டு போய் உங்களுடைய தாயையும் சேயும் விட்டு விட்டு வாருங்கள் என்பதாக கட்டளை. சொன்ன அடுத்த செகண்ட் என்ன செஞ்சாரு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? அல்லாஹ் கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல. இன்னைக்கு நம்ம பையன்கிட்ட நம்ம எதை சொன்னோம் அப்படின்னா ஒண்ணுமில்ல முத்தலி சார், நம்ம பையன்கிட்ட சொல்றோம் டோப்பி பெண்கள் நமாஸ் படுற ஆதாரம் புஸ்தாவுன ஆதாரம் ஹிக்கு டோப்பி போட்டு தொழுகிறதுக்கு ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் ஆதாரம் கேட்டவங்க எல்லாம் சேதாரம் ஆகி போயிட்டாங்க. ரொம்ப பேரு ஆதாரம் கேட்டவங்க எல்லாம் சேதாரம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய ஜெனரேஷன் பையன் என்ன கேட்கிறான்? டோப்பி பெண்கள் நமாஸ் படுற ஆதாரம் ஹிக்கு ஆதாரம் ஹைக்கி ஜி மஹாபாஷா பாய் ஆதாரம் ஹைக்கி டோப்பி பெண்கள் நமாஸ் பண்ணா கொலகோ அப்படின்னு கேட்கிறான். ஆனா நபிமார்கள் எந்த கேள்வியும் கேட்டது கிடையாது. அல்லாஹ் சொன்ன அடுத்த செக்குன் ஃபயகுன் வஅமுர் பிஸ்ஸலாத், தொழுகை கொண்டு நீ கட்டளையிடுகின்ற தொழு, கண்டிப்பா தொழுதே தீருவேன், உயிரே போனாலும் சரி. அல்லாஹ் அக்பர். சரி, சொன்ன உடனே என்ன செஞ்சாரு? கொஞ்சம் தோல் துருத்தியில தண்ணி எடுத்துக்கிட்டு பேரிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நேரா குழந்தை பிறந்து எட்டாவது நாள், அல்லாஹ் அக்பர், குழந்தை பிறந்து முதலிசா எட்டாவது நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு எட்டு நாள் தான் ஆகுது குழந்தை பிறந்து. ஹாஜரா அம்மைக்கு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா எங்க வராங்க ஜி? மக்கத்துல் முக்கர்ரமா மலை குன்றுகள் அந்த இடத்துக்கு வராங்க. வந்து ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு திரும்பி பார்க்காம கிளம்பிட்டார். கொஞ்சம் தூரம் போன உடனே ஹதரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யாரை நம்பி எதை நம்பி இங்கு விட்டு செல்கின்றீர்கள்னு கேட்டாங்க. என்ன சார் கேட்டாங்க? யாரை நம்பி எதை நம்பி இங்கு விட்டு செல்கின்றீர்கள், எங்களை எதுக்காக வேண்டி யாரை நம்பி விட்டு போறீங்க அப்படின்னு மனைவி கேட்கிறார். வாயே திறக்கல. நேரா கொஞ்சம் தூரம் வந்து அபுல் குபைஸ் அப்படிங்கிற மலை இருந்தது. அந்த சின்ன மலை மேல ஏறி இருகரம் என்று சொன்னாங்க, அல்லாவை நம்பி விட்டு செல்கின்றேன். அல்லாஹ் அக்பர். என்ன சொன்னாங்க ஜி? அல்லாவை நம்பி உன்னையும் என்னுடைய பிள்ளையை விட்டு செல்கின்றேன், அவன் உனக்கு உறுதுணையாக இருப்பான். பெரியன்பர்களே, இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்துடைய இளைய தலைமுறைகளுக்கு நாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு நம்பிக்கை நம்ம கிட்ட என்னைக்குமே கிடையாது.
எந்த ஒரு வியாபாரம் செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம வந்து முதல்ல இறை நம்பிக்கை வேணும், ரெண்டாவது தன்னம்பிக்கை வேணும். இறை நம்பிக்கை வேண்டும், தன்னம்பிக்கை. இந்த ரெண்டு நம்பிக்கை இல்லை அப்படின்னா வாழ்க்கையில முன்னுக்கு வரவே முடியாது. நம்ம கிட்ட ரெண்டுமே ரெண்டுமே கிடையாது. நம்ம முஸ்லிம் சமுதாயத்துடைய இளைய தலைமுறைகள் கிட்ட இன்னைக்கு இறை நம்பிக்கையும் கிடையாது, தன்னம்பிக்கையும் கிடையாது, தன்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் கிடையாது. எப்பயுமே மற்றவங்களை நம்பி தான் வாழுவோம். அப்பாவை நம்பி, அம்மாவை நம்பி, சகோதரன் நம்பி, நண்பனை நம்பி, சித்தப்பன் பெரியப்பன், இவங்களை நம்பி தான் வாழ்வோமே தவிர தன்னம்பிக்கை என்பது ஜஃபர் பாய் அது இல்லாததின் காரணமாகத்தான் இஸ்லாமிய இளைஞர்கள் இன்றைக்கு முடங்கி கிடக்கின்றார்கள். இது உண்மையா? சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. சார் பெரியன்பர்களே, அப்படி இவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாவை நம்பி உன்னை விட்டு செல்கின்றேன், அல்லாஹ் உனக்கு உறுதுணையாக இருப்பார். சார் பெரியன்பர்களே, எல்லாத்துக்கும் இந்த சம்பவம் தெரியும், அதிகமாக சொல்ல தேவையில்லை. ஜம்ஜமுடைய தண்ணீரை ஹதரத்தே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஹதரத்தே இஸ்மாயில் ஜபீஹுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சின்ன அந்த பிஞ்சு பாதங்களுக்கு கீழே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? அந்த ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹ் தஆலா உதிக்க செய்தார். அல்லாஹ் அக்பர். சார் பெரிய என்பது அது நீண்ட கிஸ்ஸா, எல்லாத்துக்குமே தெரியும், சொல்ல தேவையில்லை. அதுலேயும் அல்லாஹ்வுடைய கிருபையில என்ன செஞ்சார்? அந்த சோதனையிலையும் பாஸ் பண்ணிட்டார். மனைவியே மனைவிக்கும் தனக்கும் கிடைத்த எண்பத்தி மூன்று ஆண்டுகள்ல பச்சினும் பாலகனை அல்லாஹ்வுடைய பாதையிலே தனிமையாக விட்டு விட்டு வந்தார். அல்லாஹ் அவனுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த இடத்துல தண்ணீர் வந்த உடனே மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அங்கு வாழ வர தொடங்கிட்டாங்க. எல்லாம் தண்ணி எங்க இருக்குதோ அங்க எங்க மக்கள்லாம் வந்து டேரா போடுறாங்க, வீடு கட்டுறாங்க. அப்படியே மக்கத்துல் முக்கர்ரமா உருவாகி விட்டது. அல்லாஹ் அக்பர். ரெண்டாவது பரீட்சையிலையும் பாஸ் ஆயிட்டார். மூணாவது பரீட்சை என்ன ஜி? குழந்தை ஏழு வயசு ஆயிடுச்சு. சாத் சால் கா பச்சா ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில அறுத்து அவரை என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்கணும். நீங்க எதுக்கு ஜி அல்லாஹ் சொன்னா? என்ன காரணம்? ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குர்பானி வாஜிபாகிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய கிள ஹதரத் ஆதிபிதா ஆதம் காலத்துல இருந்த குர்பானி இருந்தது. அது மீண்டும் இஸ்மாயில் காலத்துல பரிசீலனம் செய்யப்பட்டது. அதை அல்லாஹ்வுடைய கிருபையில இவர் அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி ஹஜ்ஜுடைய நாட்கள் வந்தா அப்படின்னா நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள், மாடுகள், ஆடுகளை குர்பானி கொடுப்பாங்க. யாரு? ஹதரத்தே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப மக்கள் எல்லாம் அப்படியே மூக்கு மேல விரல் வச்சு சொல்லுவாங்க, கியா பா இன்சானி ने इतने जानवरों को कुर्बानी देता, हमना को ये कुर्बानी देना में जान निकल जाती. क्या मुतली साहब, ये कुर्बानी देने में जान निकल जाती. ஒரு குடும்பம் இருந்துச்சு. அவங்க வீட்டில் பார்த்தா நம்ம நண்பர் தான், அவர் வீட்டில் பார்த்தா கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் எல்லாமே கை நிறைய சம்பாதிக்கிறான். மனைவி மக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட மாசம் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறான். क्या बाबूजी भाई, அவர்கிட்ட கேட்டேன், क्या भाई कुर्बानी तुम्हारे घर में सात आठ बकरा आएंगे सरका है ना अभी? सात आठ बकरे की काय की सात आठ बकरा एक ही एक बकरा एक ही चेक बकरा भाई, किसके तरफ से भाई? पूरी खानदान के तरफ से। अल्लाह अकबर। खानदान के तरफ से एक ही जना खाना की भाई, सात जने क्या खाना खाते हैं की भाई? வாயும் வே- வாய் வயிறும் வெவ்வேறு. அவர் சொல்றாரு, ஏழு பேர் எட்டு பேர் இருந்தாலும் எல்லா குடும்பத்துக்குமே ஒரே குர்பானி தான். அது யார் சார்பாயா? எங்க அப்பா சார்பா செஞ்சிருவோம், அதுலயே நாங்க எல்லாம் ஷேர் சேர்ந்துக்குவோம். हमारी जोरू मेरी जोरू भाई की जोरू सब भी हमारा अम्मा गिम्मा सब भी वो कुर्बानी में हिस्सा लेंगे, एक ही बकरा देंगे। नौजुबिल्लाह, एक बकरा कुर्बानी देने में हमारी जान निकल जाती है, लेकिन अल्लाह के नबी इब्राहिम अलैहिस्सलाम हजारों हजारों बकरे कुर्बानी दिया करते थे। ஆயிரம் ஆயிரம் ஆடுகள், ஒட்டகங்கள், மாடுகளை அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுப்பாங்க. இதை பார்த்து மக்கள் சொன்னாங்க, என்னையா இவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, இது என்னையா ஆச்சரியம், எனக்கு அல்லாஹ் புத்திர பாக்கியத்தை கொடுக்கல, அந்த சமயத்துல இஸ்மாயில் சலாம் பிறக்கல. இவங்க சொன்னாங்க, இது என்ன பெரிய விஷயம், அல்லாஹ் எனக்கு புள்ளைய கொடுத்திருந்தா அப்படின்னா அந்த புள்ளைய கூட அல்லாஹ்வுடைய பாதையில அறுத்து பலியிடுவே. அல்லாஹ் அக்பர். உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாங்க. மலக்குமார்கள் ஆமீன் சொல்லிட்டாங்க. ஆமீன் சொன்ன உடனே கடமை ஆகி போச்சு. இப்ப அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான் அவங்களுக்கு, ஒரு காலத்துல நீ சொன்னீங்க ஞாபகம் இருக்குதா, அதனால சொல்றேன், உன்னுடைய பிள்ளை அல்லாஹ்வுடைய பாதையில அறுத்து பலியிடு. பெரியன்பர்களே, அதுக்கு கூட தயங்கல. யாரு? அதற்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு கையில கத்தி, ஒரு கையில கயிறு, இன்னொரு கையில பிள்ளைய பிடிச்சுக்கிட்டு நேரா மக்கால இருந்து மினாவுக்கு போறாங்க. பிள்ளைய படுக்க வச்சு அறுக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். கத்தியை வச்சு அறுக்கிறாங்க. பெரியன்பர்களே, மலக்குமார்கள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அர்ஷை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் கூக்குரலிட்டு அழுகிறாங்க, அப்படியே ஒப்பேறி வச்சு அழுகிறாங்க. பெரியன்பர்களே, ஹதரத்தே முஜத்தித் அல்ஃபே சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், மலக்குமார்கள் ரெண்டே ரெண்டு தடவை தான் அழுதாங்க. சாதிக் பாய், மலக்குமார்கள் நம்மள மாதிரி அழுக தெரியாது, அவங்கள ஃபீலிங்ல கிடையாது, நம்மள மாதிரி எங்களுக்கெல்லாம் ஃபீலிங் கிடையாது. பெரியன்பர்களே, இருந்தாலும் அந்த ஃபீலிங்கோட ரெண்டே ரெண்டு தடவை தான் அழுதாங்க மலக்குமார்கள். எப்ப எப்பஜி? முதல் விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயிலுடைய கழுத்துல கத்தி வச்சு அறுக்கிறாங்களே, அந்த சமயத்துல அழுதாங்க, சத்தம் போட்டு அழுதாங்க. யாரு? மலக்குமார்கள். வானத்திற்கக்கூடிய லட்சக்கணக்கான மலக்குமார்கள், அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லாமே அழுதாங்க கூக்குரலிட்டு. ரெண்டாவது எப்பதி? ஹதரத்தே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்திலே கடுமையான முறையில் தாக்கப்பட்டார்கள். அந்த தாக்குதலை பார்த்து எல்லா மலக்குமார்களுமே அழுதார்கள். அல்லாஹ் அக்பர். மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் தஆலா இறக்கி சொல்றான், இவங்களை எல்லாம் அழிச்சிரு, தாயிஃப் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தம் கூட மிஞ்ச கூடாது, எல்லாத்தையுமே சுத்தமாக்கிறேன். அப்ப போய் கேட்கிறாங்க மலக்குமார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் கூறுகின்றான் இது மாதிரி எல்லாத்தையுமே அழிக்க சொல்லி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் அக்பர். நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அதனால நீங்க அவங்களை அழிச்சிடாதீங்க. இவர்கள் இன்னைக்கு அறியாமையின் காரணமாக இஸ்லாத்தை ஏற்கவில்லை, ஆனால் ஒரு காலம் வரும் இவருடைய சங்கதிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் கண்டிப்பாக.
பெரியவர்களே, இந்த பொறுமையை பார்த்து, இந்த நிதானத்தை பார்த்து, இந்த பொறுமையான விஷயத்தை பார்த்து ஹஜ்ரத்தை மலக்குமார்கள் எல்லாம் கூக்குரலிட்டு அழுதார்கள். என்னையா மனிதர் இவர், என்ன அல்லாஹ்வுடைய ரசூல் இவர், இவ்வளவு தாக்கி ரத்தம் ரத்தம் ஆயிட்டாங்க, அப்படி இருந்தும் பழி உணர்ச்சி இல்லாமல் இருந்தாரே, மன்னிக்கக்கூடிய தன்மை உள்ளவராக இருக்கின்றார்களே அப்படிங்கிற ஆக்ரோஷத்தை பார்த்து அவர்கள் எல்லாம் அழுக ஆரம்பிச்சாங்க. யாரு? மலக்குமார்கள். இப்ப ரெண்டே ரெண்டு தடவை அழுதாங்க, மற்ற இடத்துல அழுகவே கிடையாது. யாரு சொல்றா? முஜத்தித் அல்ஃபே சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சார் பெரியன்பர்களே, அறுக்கிறாங்க அறுக்கிறாங்க, அறுக்கவே முடியல. எழுபது தடவை அறுத்தாங்க. எத்தனை தடவை? எழுபது தடவை. ஒரு சின்ன சிராய்ப்பு கூட ஏற்படலை. ஏன்னா அல்லாவுக்கு அந்த நாட்டம் கிடையாது. நரபலி என்பது அல்லாவுக்கு விருப்பம் அல்ல. பாய், நரபலி என்பது அல்லாஹ் விரும்புறது கிடையாது. உடனே கத்தி தூக்கி அடிக்கிறார். எங்க? பாறையில. பாறையில பட்டு பாறை பல துண்டுகளாக போயிடுச்சு. அந்த கத்தி திரும்பி அந்த நபி ஹதரத் இப்ராஹிம் சார்ட்ட பார்த்து பேசுது, நீரோ அறுக்க சொல்லுகின்றாய், அல்லாஹ்வும் அறுக்க சொல்லுகின்றான், இடையில் நான் என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் அக்பர். பெரியன்பர்களே, ஆக கத்தியாக இருந்தாலும் நெருப்பாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் விஷமாக இருந்தாலும் அதில் அல்லாஹ் தாலா அழிக்கக்கூடிய தன்மை வைத்தால் மட்டுமே அழிக்க முடியுமே தவிர அதற்கு இயல்பாகவே இயற்கையாகவே அந்த தன்மை கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சார், மூணு விஷயத்திலையுமே அல்லாஹ்வுடைய கிருபையில வெற்றி பெற்றார். கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரைக்க முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். பெரியன்பர்களே, இப்ப நமக்கு சோதனை வருது, நமக்கு பல பிரச்சனைகள் வருது. இது சோதனையா வேதனையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? முத்தலி சார், நமக்கு சோதனை கஷ்டம் வருதுன்னு வைங்க, இது சோதனையா இல்ல நம்முடைய பாவத்தின் பிரதிபலனாக நமக்கு கிடைச்ச வேதனையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, சோதனை அப்படின்னு எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது கஷ்டம் வருது சிக்கந்தர் பாய், அப்ப நாம மீண்டும் அல்லாஹ்விடத்துல திரும்புவோம், தொழுகுவோம், துவா செய்வோம், மேற்கொண்டு அதிகமாக தொழுகுவோம், அதிகமாக துவா செஞ்சு அழுது அல்லாஹ் கிட்ட கேட்போம். யா அல்லாஹ், இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருக்கிற கஷ்டத்தை கொடுக்கிறவன் நீதான், இந்த சோதனையா வேதனையா எனக்கு தெரியல, அதனால என்னை வந்து அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, என்னை மன்னிச்சிடியா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல அதிகமாக திரும்புவோம். அப்படி திரும்பினா இது அல்லாஹ்வின் சார்பாக கிடைக்கக்கூடிய சோதனை. இதே வேதனை அப்படின்னா, पहले नमाज पढ़ था, சோதனை नहीं, अब की वेदनी आया, मैं नमाज को सोच जाऊंगा नहीं, पांच वक्त नमाज पढ़ को क्या फायदा? क्या भाई ऐसा कुछ नहीं कहते कि आदमिया அஞ்சு வேளை தொழுது என்னையா பிரயோஜனம்? நான் அல்லா அல்லான்னு தொழுதேன், ஜமாத்துல போனேன், தொழுதேன், திலாவத்து செஞ்சேன், நோன்பு வச்சேன், அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்தான்? அதனால இனிமேலாம் நான் தொழுக மாட்டேன், இனிமேலாம் நான் நோன்பு வைக்க மாட்டேன், அல்லாஹ்வை நினைக்க மாட்டேன், நினைச்சு எனக்கு என்ன லாபம் அப்படின்னு யாருடைய உள்ளத்தில் வருகின்றதோ அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல் அவன் ஷைத்தானின் பக்கம் திரும்புகின்றானோ அது அவனுடைய வேதனை, சோதனை கிடையாது, சோதனை கிடையாது, இது வேதனை. உடைய பாவத்தின் பிரதிபலனாக உனக்கு கிடைத்த தண்டனை என்பதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக பெரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நேரம் அதிகமாயிடுச்சு. அடுத்த வாரம் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் இந்த குர்பானுடைய சட்டத்திட்டங்கள் மசலாக்களை தாங்களுக்கு முன் எடுத்துச் சொல்லப்படும். வல்ல ரஹ்மான் எப்படி ஹஜ்ரத் இப்ராஹிம் ஹலீலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பொறுமையை கையாண்டு எப்படி அவர்கள் அல்லாஹ்வுக்கு கிடைத்த, அல்லாஹ் எப்படி உங்களுக்கு கொடுத்த சோதனைகளை பொறுமையான முறையிலே கையாண்டார்களோ அதே போன்று நமக்கு கிடைத்த சோதனையாக இருந்தாலும் வேதனையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே பொறுமையை கடைபிடித்து அந்த விஷயத்தை நாம் டீல் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.